நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ்ல வரக்கூடிய பிம்பிளையும் பிம்பிள் மார்க்ஸையும் அதனால வர தழும்புகளையும் நீக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack உங்க ஸ்கின்ல வந்து நல்லா Brightening கொடுக்கும். அதே நேரத்துல உங்க கரும்புள்ளியுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாகவும் மாத்தி கொடுக்கும். உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் அதிகமா வருது அப்படின்னா அந்த பிம்பிளையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 3 டேஸ் வரைக்கும் நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிம்பிள் மார்க்கெல்லாம் ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாம உங்க ஃபுல் பாடிக்கும் கூட இந்த பேக்கை நீங்க வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்க யூஸ் பண்ணும்போதும் கூட உங்க பாடியில இருக்கிற கரும்புள்ளியுமே ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாவும் மாத்தி கொடுக்கும். உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன் இருக்குல்ல அதையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் அவுட் பண்ணி.